செய்வாங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறா. ஓகேவா?
ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறாங்க. இது வரைக்கும் நான் தான் கேசரி செஞ்சிருக்கேன்.
ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு.
இந்த வரலாற்றுலேயே இதுதான் முதல் முறை. உள்ள செஞ்சிருக்கா, ஆனால் அம்மா செஞ்சதில்லை.
ஸோ ட்ரை பண்ணுறேன் பாருங்க.
விருது வாங்கின மாதிரி சிரிக்கிற, விருது வாங்கின மாதிரி சிரிக்கிற.
ஏன் பாப்பா? ஓகே பாரு பாப்பா, இது ஓகே. இப்போ வந்து நம்ம ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. சும்மா அளவாக தான் ஒரு அளவுக்கு அரு வறுபட்டுருச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் நெய், என்ன கெட்டியாக இருக்குது, நெய் வரமாட்டேங்குது.
இவ்வளோ பெரிய ஸ்பூன். அது அது எப்படி அது எப்படி உங்களுக்கு இவ்வளோ ஐடியான்னு எனக்கு தெரியல.
செய்ய டிஸ்டர்ப் பண்ணாத பாபா, நானே ஏதோ குத்து மதிப்பாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு இத்தனோட ஸ்பூன் எடுத்து போடுற பெரிய ஸ்பூன்.
ஓகே, நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நெய்யில் கொஞ்சம் வறுக்கலாம். அப்போ ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ டோஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு கருக வச்சிடக்கூடாது. இப்போ கேசரி செஞ்சுருக்காங்க.
இப்போ நெய் கொஞ்சம் போட்டு கிளறியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் அந்த ரவை வேகறதுக்காக.
பத்தாது கண்டிப்பாக.
ரவை வந்து தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஊற்றுமோ அந்த அளவுக்கு உறிஞ்சிடும். சரியா? அது வேகிறதுக்கோசரம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சுகர் போட்டுக்கலாம். ஓகேவா? நாலு ஓகேவா? இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி.
நீங்கள் சுகர் போட்டிங்கனாலே அதில் மெல்ட் ஆயிடும்.
சுகர் போட்டோன்னா அதில் மெல்ட் ஆகும். ஸோ அதில் கொஞ்சம் வெந்துடும்.
நான் சொன்னது திருப்பி சொல்ல பத்தியா?
ம் பாப்பா
ஓனா சொல்லணுமா?
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
கேசரி பண்ணக்கூடாதா?
கேசரி இல்லை சொல்கிறேன், என்ன அம்மாவே கிண்டல் பண்ணுறது.
அம்மா கிண்டல் பண்ணாம நான் வேற யாரும் கிண்டல் பண்ண போறேன்? எனக்கு வேற யாருமா இருக்கா?
முடியல.
இவ்வளோ முடி வச்சிருக்க.
ம் இப்போ ஓகேவா? ஸோ நெய் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம்.
நெய் வாசனை அப்படி,
என்ன நெய் வாசனையாக வருதா?
நெய் வாசனையாக தான் முந்திரி போடலாம்னு நினச்சேன், நான் முந்திரி இல்லை. எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னோம், முந்திரி மறந்து.
முந்திரி வீட்லேயே இருக்கும்.
இருக்கா? எல்லாமே இல்லை.
இருக்கு.
அப்புறம் கடைசியாக போட்டுக்கியா?
ஸோ இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாஸ் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த கேமராவில் வந்து அந்த கலர் தெரியலை. நான் வந்து பிக்கு வந்து அங்கே மேலே போடுறேன் இந்த வீடியோ எண்டில், அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ம் சூப்பர் இருக்குது. சூப்பர். நல்லா இருக்கு. ஓகேவா? இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரவை வந்து வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நெய்யில் வந்து நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் வதக்கி போடலாம். ஓகேவா?
அந்த அந்த அதை எடுத்து கொடுங்க.
ம் ஸோ முந்திரி போட்டுக்கலாம் நல்லா.
காமெடியாக பேசுகிறேன், சீரியஸாக பேசுகிறேன்.
அப்பா முந்திரிலாம் போடுறோம், முந்திரிலாம் நல்லா சாப்பிட்டுக்கோம்.
அதெல்லாம் மூளையில தான் சாப்பிடுவான். நீ வேணா சாப்பிடு.
இதெல்லாம் பேச அதனால தான் கொஞ்சம் சாப்பிட சொன்னேன்.
என்ன பெத்தவங்க நீங்க
என்ன சொல்ல வரேன் எனக்கு தெரிஞ்சு வச்சு சரியா? இப்போ முந்திரி வந்து நெய்யில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
வளர்த்திக்கலாம்.
கொஞ்சம் முந்திரி வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் திராட்சை.
யார் யாருக்கு ட்ரை கிரேப்ஸ் பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிக்கும்.
இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. முந்திரி, திராட்சை, பாதாம் இந்த மாதிரிலாம் சேர்த்திட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப வெயிட் போடும். இப்போ முந்திரி இதில் போடலாம். ஓகேவா? திராட்சை போடலாம். ஓகேவா?
அப்படியே வந்து பபுள்ஸோட போடணும். எப்படி பண்ணு.
திராட்சை வந்து நல்லா முதிர்ச்சி
வாவ்,
ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இந்த நெய்யோட ஊற்றிடலாம்.
பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிட்டா எப்படி இருக்கு? So just mix.
Almost okay. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கேசரி ரெடி ஆயிடுச்சு.
பாய்.
ரெடி ஆயிடுச்சு. ம் பாப்பா சாப்பிட்டு பாருங்க, கேசரி எப்படி இருக்குது? ஐயோ உண்மையில தான் வருது எனக்கு. ம் நல்லா இருக்கா?
கும்பல்லாம் வரக்கூடாது.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல?
பார்த்துட்டு வா.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு பாரு. ஐயோ என்ன சொல்ல போகிறாலோ. சுடுது, மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. ஆ ஓகேவா? சூப்பராக இருக்குதா? Very good.
Good try.
Okay okay, thank you viewers. Bye சொல்லிடலாம்.
எனக்கு தெரிஞ்ச மொத்தத்தையும் நானே தின்றுவேன்.
Okay okay, bye.